Ullatchi Arasu செய்தியால் இணைவோம்.
கோவையில் நடைபெற்ற கராத்தே பட்டய தேர்வு போட்டி மூன்று வயது முதலான சிறுவர் சிறுமிகள் கலந்து கொண்டு வண்ண பட்டயங்கள் பெற்று அசத்தல். கோவையில் நடைபெற்ற கராத்தே பட்டய தேர்வில் கோவை உட்பட பல்வேறு பகுதிகளைச் சேர்ந்த ஐநூறுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் ஆர்வமுடன் கலந்து கொண்டனர். கோவையில் my karate international சார்பாக அறுபத்தி நான்காவது கராத்தே பட்டய தேர்வு போட்டி சரவணம்பட்டி பகுதியில் உள்ள தனியார் பள்ளி வளாகத்தில் நடைபெற்றது. இதில் பிரவுன், பச்சை, மஞ்சள், ப்ளூ, ஆரஞ்சு, கருப்பு உள்ளிட்டவற்றில் பட்டயம் வழங்குவதற்கான தேர்வில் மூன்று முதல் முப்பத்து ஐந்து வயது வரை உள்ள ஐநூறுக்கும் மேற்பட்ட ஆண்கள் மற்றும் பெண்கள் கலந்து கொண்டு தங்கள் திறமைகளை வெளிப்படுத்தினர். My karate international பள்ளியின் தலைவர் தியாகு நாகராஜ் கலந்து கொண்டு பட்டயம் பெறுவதற்கான கராத்தே போட்டியை நடத்தி வீரர்களை தேர்வு செய்தார். இதில் கட்டா, கராத்தே உள்ளிட்ட பிரிவுகளில் கருப்பு பட்டை பெற்ற தலைமை பயிற்சியாளர்கள் முன்னிலையில் தேர்வு செய்யப்பட்டு அவர்களுக்கு சான்றிதழ்களும் பட்டயங்களும் வழங்கப்பட்டது. இதில் சுமார் எட்டு வருடங்களாக தொடர்ந்து பயிற்சி பெற்று வரும் மாணவ மாணவிகள் பனிரெண்டு பேருக்கு கருப்ப கருப்பு பட்டயங்கள் வழங்கப்பட்டது.
என் பேர் வர்ணிகா. நான் வந்து ஃபிஃப்த்து படிக்கிறேன். இது வந்து நாங்கள் வந்து இங்கே sixty fourth My Karate International belt test அந்த டோர்னமெண்ட்டுக்கு வந்திருக்கோம். எங்கள் மாஸ்டர்ஸ் வந்து தியாகு மாஸ்டர், சிவமுருகன் மாஸ்டர், அப்புறம் தேவதர்ஷினி மாஸ்டர் தான் எங்களை என்கரேஜ் பண்ணாங்க. அப்புறம் இந்த வாட்டி நான் Black belt Black Dan one வாங்க போகிறேன். அப்புறம் எங்கள் பேரண்ட்ஸோட சப்போர்ட்டும் இதில் எனக்கு இருக்குது. அப்புறம் இனிமேல் அவங்களோட என்கரேஜ்மெண்ட்னால இனிமேல் நான் நிறையா டோர்னமெண்ட் நான் பார்ட்டிசிபேட் பண்ண ட்ரை பண்ணுவேன். கற்றுக்கிறதுக்கு ஈஸியாக தான் இருக்குது. அதுவும் எனக்கு கராத்தே ரொம்ப பிடிக்கும். ஆக்சுவலாக நான் டென் இயர்ஸாக கற்றுக்கிட்டு இருக்கேன் இதை. அதனால இந்த வாட்டி இதுதான் என்னோட பிளாக் பெல்ட். இந்த வாட்டி தான் நான் வாங்க போகிறேன். ஸோ இதுதான் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான டோர்னமெண்ட்டாக இருக்கும்.
என் பேர் தர்ஷன். இது sixty fourth My Karate International tournament. நான் வந்து லெவன் இயர்ஸாக இங்கே பெல்ட் டெஸ்ட் அட்டன் பண்ணியிருக்கேன். நான் டோர்னமெண்ட்ஸும் போயிருக்கேன். நான் வந்து இப்போ first time black belt dan one வாங்க போகிறேன். எனக்கு சப்போர்ட்டாக வந்து எங்கள் மா மாஸ்டர் தியாகு நாகராஜ் மாஸ்டரும் சிவமுருகன் மாஸ்டரும் தேவதர்ஷினி மாஸ்டரும் என்னை என்கரேஜ் பண்ணாங்க. அப்புறம் எங்கள் பேரண்ட்ஸ் வந்து நீ லீவ் போடக்கூடாது, போகணும்னு நல்லா என்கரேஜ் பண்ணாங்க. நான் லீவ் போட்டதே இல்லை ஒரு நாள் கூட. நான் வந்து இப்போ வரைக்கும் ஒரே ஒரு ஹோல்ட் ஆகியிருக்கேன். இப்போ வரைக்கும் நான் வந்து நல்லா எங்கள் பேரண்ட்ஸ் சப்போர்ட்டோட நான் இப்போ பிளாக் ஒன் வாங்க போகிறேன். இப்போ நான் டஃப்பாக இருக்குன்னு நினச்சேன் நான் இப்போ ஒயிட் பெல்ட் வாங்கும்போது. ஆனால் போக போக எனக்கு ஈஸியாகிடுச்சு. கராத்தே கட்டோன்னு படிப்பு கம்மியாக தான் இருக்குன்னு அம்மா சொல்லுவாங்க. ஆனால் நான் சில டைம் நல்லா நல்லா படித்து மார்க் வாங்கிடுவேன். அப்புறம் அம்மா வந்து நல்லா படித்து மார்க் வாங்குற, நீ கராத்தே கிளாஸ் போயிட்டே இரு, நான் உன்னை ஜென்மத்துக்கு அனுப்பிட்டே இருப்பேன் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஹாய், என் பேர் டோஹித். நான் ஃபிஃப்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன். எனக்கு கராத்தேனா ரொம்ப பிடிக்கும். நான் எல்கேஜிலேருந்து கராத்தே பண்ணிகிட்ருக்கேன். My karate sixty ஃபோர்லேருந்து நான் வந்து இந்த- இந்த நாள் நான் வந்து பிளாக் பெல்ட் அட்டன் பண்ண போகிறேன். இந்த நாள் எனக்கு பிளாக் பெல்ட் கொடுக்க போகிறாங்க.
அஹ் என் பேர் சென்சாய் சிவமுருகன். நான் மைக்கராத்தே இன்டர்நேஷ்னலில் மாஸ்டராக வந்துட்டு ப்ளஸ் கோச்சாகவும் இருக்கேன். ஸோ இப்போ வந்து இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டி ஃபோர்த் மைக்கராத்தே இன்டர்நேஷ்னலோட பெல்ட் டெஸ்ட் நடந்துட்டு இருக்கு. இது இப்போ சக்ஸஸ்ஃபுல்லாக நடந்துட்டு இருக்கு. இதில் வந்து ஐநூறுக்கு மேலே வந்துட்டு கலர் பெல்ட்ஸ் அட்டன் பண்ணியிருக்காங்க. ப்ளஸ் என் கூட நிற்கிறவங்களாம் இப்போ பிளாக் பெல்ட், பன்னெண்டு பேர் பிளாக் பெல்ட் அட்டன் பண்ணுறாங்க. ஸோ இவங்கெல்லாம் ரொம்ப நாளாக ப்ராக்டிஸ் பண்ணி அவங்களோட டோர்னமெண்ட்ஸ்லாம் பார்ட்டிசிபேட் பண்ணி பண்ணுறாங்க. இதுக்கு வந்துட்டு மைக்கராத்தே இன்டர்நேஷ்னலோட பிரசிடென்ட் தியாகு நாகராஜ் அவங்க, சென்சாய் தியாகு நாகராஜ் அவர் இல்லாமல் பண்ணியிருக்க முடியாது. ஸோ அவருக்கு வந்து நாங்கள் எங்கள் மாஸ்டர் சார்பாக ரொம்ப thanks சொல்லிக்கிறோம்.